Hello friends, welcome to Eva's Chennai Samayal. இன்றைக்கி சமையலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கருப்பு எள்ளு உருண்டை. இந்த கருப்பு எள்ளு உருண்டை எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்நாக் ஐட்டம் இது. இதில் பார்த்திங்கன்னா அயன், கால்சியம், விட்டமின், அப்புறம் வந்து நம்ம எலும்புகளுக்கு சத்து கொடுக்குற ஒரு அருமையான ஒரு ஸ்நாக் ஐட்டம். வாங்க, இது எல்லாருக்குமே நார்மலாக தெரிஞ்சிருக்கும். எனக்கு தெரிஞ்சதில் நான் செஞ்சேன், அதை வீடியோவாக போடணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கு நான் 250 கிராம் 1/4 கிலோ கருப்பு எள்ளும் அதோட கூட கொஞ்சம் வெள்ளை எள்ளும் இருந்தது, அதையும் சேர்த்து இதில் போட்டுட்டேன். எல்லாம் சேர்த்து 1/4 கிலோ. 50 கிராம் நாட்டு சர்க்கரை. இது ஆல்ரெடி க்ளீன் பண்ணி இருந்ததால் நான் தண்ணியிலலாம் போட்டு க்ளீன் பண்ணல. 5லேருந்து 6 ஏலக்காய். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த 3 ஐட்டம்ஸ் மட்டும்தான். இதை தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போது ஒரு இரும்பு சட்டி வாணலியை எடுத்துக்கலாம். அடுப்பில் கருப்பு எள்ளை போட்டு வறுத்து எடுத்துப்போம். நல்லா வறுபட்டதுக்கப்புறமா கருகிடாமல் பார்த்து வறுபட்டதுக்கப்புறமா அதை எடுத்து 10-15 நிமிஷம் தட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். அதை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் எள்ளும் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் கொஞ்சம் ஏலக்காயும் போட்டு அரைச்சிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொர கொரப்பாக பல்ஸை வந்து விட்டு விட்டு அரைங்க. 2-3 செகண்ட் விட்டு விட்டு அரைங்க. ஏன்னா அது இதுவாகிடுச்சுன்னா எள்ளு பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும் அடியில். இந்த பாருங்கள், அந்த உருண்டை உருண்டையாக இருக்கிறதெல்லாம் எடுத்து ஆற வச்சுக்கோங்க. இதோட 2 ஸ்பூன், 1.5லேருந்து 2 ஸ்பூன் வரைக்கும் நெய் விட்டு உருண்டை பிடிக்கணும். அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சூடு கம்மியான ஒன்று, சூடு இருக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்க வேண்டியதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வேர்க்கடலை ஒரு 10-15 வேர்க்கடலை நான் அதில் போட்டுக்கிட்டேன். அங்கங்கே 1-2 வேர்க்கடலை கடிப்படுறதுக்காக. நீங்களும் அது மாதிரி போட்டுக்கோங்க. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சுவையான கருப்பு எள்ளு உருண்டை, பிளாக் செசேம் சீட் லட்டு செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தொடர்ந்து நீங்கள் என்னை என்கரேஜ் பண்ணாதான் என்னால் நிறைய வீடியோஸ் போடுற ஒரு ஆர்வம் எனக்கு வரும். Thank you friends, thank you for வாட்சிங். Thank you.